தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி பேரணிக்கு அனுமதி மறுப்பு, அச்சப்பட்டு நடுங்கும் திராவிட மாடல் அரசு. இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். அதாவதுங்க, அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமையில் சாதிவாரி கணக்கெடுப்பும் சமூக நீதியும் பஞ்சம நில மீட்பும் வலியுறுத்தி மாபெரும் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் வருகின்ற பதினாறாம் தேதி திருப்போரூரில் நடைபெற இருந்ததுங்க. தற்போது அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையில் நடைபெற இருந்த இந்த பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்திற்கு காவல்துறை அதிகாரிகள் அனுமதி மறுத்திருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சியின் எழுச்சியை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த திராவிட மாடல் அரசு திட்டமிட்டு சதி செய்து வருதுங்க. அதன் தொடர்ச்சியாகத்தான் தற்போது பேரணிக்கு அனுமதி மறுப்பு என காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். திமுகவினர் மற்றும் அதன் கூட்டணி கட்சியினர் நடத்தக்கூடிய பேரணி மற்றும் பொதுக்கூட்டங்களுக்கு காவல்துறை அதிகாரிகள் அனுமதி வழங்குவதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். மக்கள் பிரச்சனைக்காக போராட வேண்டும், மக்களிடம் ஒரு எழுச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக பேரணி நடத்த திட்டமிட்டிருந்த நாம் தமிழர் கட்சிக்கு திட்டமிட்டே காவல்துறை அதிகாரிகள் அனுமதி மறுத்துள்ளார்கள். ஆளுகின்ற கட்சிக்கு ஒரு நிலைப்பாடும் அவர்களை எதிர்த்து களமாடக்கூடியவர்களுக்கு எதிராகவும் இந்த காவல்துறை அதிகாரிகள் திட்டமிட்டு செயல்பட்டு வருகிறார்கள். திருப்போரூரில் வரும் பதினாறாம் தேதி அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமையில் நடைபெற இருந்த பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி மறுத்திருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளின் செயல்பாடை நீங்க எப்படி பாக்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.